Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸுக்கான ரெண்டு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வரகரிசி பொங்கல். இப்போ வரகரிசியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாசி பயிரும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊற வைக்க போகிறேன். வரகரிசி முக்கால் கிளாஸ்னால் கால் கிளாஸ் வந்து பாசி பயிர் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியில் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். இல்லைனா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உடனே கூட செய்யலாம். ஏன்னா இது வந்து நல்லாவே குழஞ்சி வெந்துடும். இப்போ நான் ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் இதை ஊறுற கேப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இஞ்சி எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. மிளகு சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சமைக்கிறேன்னு பாருங்களேன்.
ரோடு கதை வச்சுலாம்.
ரோஜனம் இல்லாத கதையா நான் சொல்கிறதா?
ம் ம்
முன்னாடி இப்படி சொல்லிட்ட
ஆமாம்.
ஆ
வேறு எப்படி சொல்ல சொல்கிறேன்?
மனசு கஷ்டமாகுது நீ சொல்கிறது. ஐயோ ஐயோ நிறைய கொட்டிட்டணும். ரொம்ப அறிவாளி நினச்சிக்கிட்டு கொட்டிட்டேன். ஜீரகம் தானே, சரி விடு. இப்போ வந்து கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலை போட்டாச்சு. அப்புறம் இஞ்சி போட்டுட்டு நம்ம தண்ணி பிடி.
மேலே
பாத்திரம் கழுவுனாலும் கொஞ்சம் சொல்கிற வேலையை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும். ஓகே, இதில் இப்போ தண்ணி பொங்கல் சாப்பிடியா சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவல்ல? ஆ, தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு, போதும். ரெண்டு பேருக்கு இப்போ இதில் உப்பு மட்டும் போட்டுட்டு தண்ணி கொதி வந்தோடனே அந்த அரிசி போட்டுக்க வேண்டியதுதான். அரிசியும் பாசி பயிரும் ஊற வச்சுருக்கோம்ல, அது இதை நல்லா கொதிக்க. ஜீரகம் நிறைய இருந்தால் திட்டுவேடி மாமா? திட்ட மாட்டியா?
ஓட்டியா விட
போட்டேன், திட்டுவியா திட்ட மாட்டியா? இல்லைன்னா இப்படியே கொஞ்சமாக இப்படி மே மேலே எடுத்துருவேன், அதை மட்டும் எடுத்துருவேன். ஆனால் இருந்தால் வாசனையாக நல்லா தான் இருக்கும். மிளகு கம்மியாக தான் இருக்குது, ஜீரகம் மட்டும்தான்.
ஓட்டியா விட்டு எடு முன்னே எடுத்துரு, எடு முன்னே எடுத்துரு.
ஆ எடுக்கலாம், ஆனால் நல்லது தானே, அதான் சாப்பிட்டா என்ன அப்படின்னு பார்க்குறேன். இல்லை இப்படி எடுத்துருவேன்.
ம் எடுத்துரு.
சரி, இது மட்டும்தான். ஆனால் இதுக்கு மேலே எடுக்க மாட்டேன், போதும். சரி, அப்படியே கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுடலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ண அரிசியை போட்டுற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இப்போ விசில் போட்டு ரெண்டு இல்லை மூணு விசில், மேக்ஸிமம் ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசில்.
முடியும் முடியுங்க
ம் நான் அவர்கிட்ட பேசிகிட்டே காமெடியாக சமைச்சாலும் ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருந்தது உண்மையாக. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்ஸில் கூட பொங்கல் பண்ணியிருக்கேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வரகரிசி பொங்கல் வந்து நான் பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன், நானும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இவர் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாரு.
என்னடி மாமா பொங்கல் சுட சுட பொங்கல் ஓகேவா? என்ன ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற?
ஓகே சொல்லலாம், என்ன சொல்லலாம்?
ஆ
ஓகே சொல்லலாம்.
ஓகே செல்லம்னா இந்தா சாப்பிடு. அந்த ஃபோனை அப்படி வை, தூக்கி போட்ட பத்தியா?
இது பொங்கல் இது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது.
ஆ வேறு மாதிரினா பொங்கல் அது நல்லா குழஞ்சிட்ருக்கும், அதனால் அப்படி இருக்கும். ஆ
ம் இந்த பொங்கல் நல்லா இருக்குது,
புரியல.
அதான் நல்லா இருக்குதா
இது என்ன பொங்கல்
தெரியல.
தெரிலல்ல, ஆனால் சாப்பிடு. செஞ்சு வச்சா சாப்பிட்ணும். ஏன் எதுக்கு என்ன?
இதோ லாஸ்ட்டாக சொல்லி இது வேணா சொல்ல அந்த பொங்கல் செய்ய சொல்லலாம்
ஆ ம் நான் இதான் செய்வேன்.
சொல்லிட்டு அப்போ என்ன சொன்னால் நான் போய் வேறு வெளியே சாப்பிட்டு வந்துடுவேன். சொல்லிட்டு நான் ரெண்டு இட்லி வாங்கி முடிஞ்சு போச்சு.
எப்படி இருக்கு அதை மட்டும் சொல்லு.
ம்
ஆ
என்ன என்ன செய்ய
சரி, ஏன் மூணாவது வாட்டி போட்டு சாப்பிட்ற அதை சொல்லு.
பசி.
பசிலாம் கிடையாது. பசியாக இருந்தால் கூட இந்த வகுத்து பாரு வாழைப்பழம் ஒரு டசன் ஃபுல்லாக வச்சுருக்க, அந்த மாதிரி தான் நீ சாப்பிடுவ. நல்லா இல்லைன்னா நீ சாப்பிடவே மாட்ட, தலைகீழாக தண்ணி குடித்தா கூட. நீ யாருன்னு கார்த்திகேயன் யாருன்னு எனக்கு தான் தெரியும், சரியா? அதனால் தலைவர் வந்து நல்லா மூணு வாட்டி போட்டு சாப்பிட்டாரு. குக்கரே காலி. ஏ நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டு நான் எப்பயோ கை கழுவிட்டேன். இவங்க தான் போட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் பொங்கல். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு மூணு வாட்டி போட்டு சாப்பிட்டு குக்கர் காலி பண்ணியாச்சு. ஆ இந்த அரிசியில் ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் வந்து வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வரகரிசி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருக்குமே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நார்மல் அரிசி நம்ம வந்து பொங்கல் சாப்பிடும்போது நல்லாவே வெயிட் போடும். பட் இந்த வரகரிசியில் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் போடாது. அதுவும் கம்மியாக, அதாவது வந்து குவான்டிட்டி வந்து எதுலேயுமே முக்கியம். நம்ம என்ன தான் வந்து ஹெல்த்து அப்படின்னாலும் வந்து அதனுடைய அளவு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து சும்மா ஒரு சின்ன பவுல் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாம்பார் சட்னி, நான் வந்து வேர்க்கடலை சட்னி மட்டும் அரைச்சேன். நீங்கள் சாம்பார் இருந்தாலும் சரி சட்னி இருந்தாலும் சரி, அதுவுமே வந்து குவான்டிட்டி ரொம்ப முக்கியம். அதையுமே நிறைய ஊற்றி சாப்பிடக்கூடாது, சரிங்களா? Okay friends,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஏற்கனவே தெரியும் நிறைய பேருக்கு. நான் வந்து பாக்ஸில் பொடி பண்ணி வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. இது வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் இப்போ நான் ரீசெண்டாக வந்து கொடம்புளி சொல்லியிருந்தேன். கொடம்புளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் கொதிக்க வைக்கிறோம். அது கூட இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதையும் ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சொன்னது வந்து ட்ரிங்காக குடிக்கிறதுக்கு, அதை எழுந்த உடனே எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்கு. இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து சாப்பிடக்கூடியது. அதையுமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து நான் வறுத்து பொடி பண்ணி வச்சேன். அதை வந்து நம்ம எப்படி குடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூழ் மாதிரி குடித்தோம். இப்போ நம்ம கேழ்வரகு கூழ் எப்படி குடிக்கிறோம் அந்த மாதிரி வந்து கஞ்சி மாதிரி செஞ்சுட்டு அதில் தயிர் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு குடித்தோம். இப்போ வந்து நம்ம சூடாக அது வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். இப்போ நம்ம சூடாக வந்து கஞ்சி மாதிரியே எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வறுத்த கொள்ளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வறுத்த கவுனி அரிசியும் இது ரெண்டும் சேர்ந்து ரெண்டுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து கஞ்சா எப்படி செஞ்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இதில் க கருப்பு கவுனி அரிசி வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது ரெண்டு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன். இதை நல்லா கலக்கிட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இதை நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் மாவு பதமாக இருக்குது இல்லையா, அதனால கட்டி பட்டுரும். அதனால இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வச்சு அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணலாம். இப்போ வாசனையாக இருக்குது நல்லா. இந்த ரெண்டுமே வந்து வறுத்து பொடி பண்ணி இருக்கிறதால நான் வாசனை வந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்படியே கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மிளகு, கொஞ்சம் சீரகம். அதை வந்து நல்லா தட்டி, இல்லை நீங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கீங்க, மிளகு சீரகமும் ரெண்டும் பொடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னாலும் நீங்கள் போடலாம். அப்படி இல்லை ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னா நீங்கள் தட்டியும் போடலாம். இது கூட ஒரு ரெண்டு பல்லு பூண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து தட்டி சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து மிளகு சீரகத்தை தட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக தட்டும்போது சூப்பராக இருக்கும் வாசனை. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே போட்டுக்கிறேன். நுணுக்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே பூண்டுமே போட்டுக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பூண்டுமே வெந்துடும் பார்த்தீங்கன்னா நல்லாவே.
ஒரு அஞ் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். கம்மியாக வச்சுக்கோங்க தீயை. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கஞ்சிக்கு தேவையானது கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். மேக்ஸிமம் கல் உப்பு ட்ரை பண்ணுங்க, சால்ட் உப்பு யூஸ் பண்ணாதீங்க. எதுக்கா முக்கியமானதுக்கு மட்டும் நம்மளால கல் உப்பு போட முடியல அப்படின்றதுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கோங்க. மற்றதுக்கெல்லாம் மேக்ஸிமம் நீங்கள் உப்பு சேர்த்து கல் உப்பு சேர்த்து யூஸ் பண்ணி சாப்பிடுங்க, ஏன்னா அதான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கஞ்சி பார்த்தீங்கன்னா செமையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ நல்லது. நான் இன்னொரு விதமாகவும் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து. இப்போ இந்த மாதிரி செய்யலாம். இன்னொரு விதமானா இது கூட வந்து பார்லி அரிசி, வெந்தயம், உளுந்து, அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு, இதெல்லாம் சேர்த்து நம்ம எப்படி கஞ்சி செய்யலாம் அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக வந்து வறுத்து அதை பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியும் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா அது வெயிட் லாஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சாப்பிட வேண்டியது தான். உங்களால் மேக்ஸிமம் வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நல்லா சூடாக சாப்பிடுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம சூடாக சாப்பிட்றோமோ, சுடு தண்ணி குடிக்கிறோமோ நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இதை இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் இது கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இது இது மட்டுமே வந்து காலையில் டிஃபனாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா சூடாக இருக்குது. இந்த வாசனை கூட எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம சூப் எல்லாம் குடிப்போம்ல அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா மிளகு சீரகம் போட்டதால சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்து நான் பார்லி அரிசி அப்புறம் வந்து பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்த்து நான் வந்து கஞ்சி பண்ணி காமிக்கிறேன். அது இன்னமும் நம் நல்லா ஹெல்தி. இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா இதை நான் தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுருந்தேன். கவுனி அரிசி வந்து நம்ம கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு, கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்காக பொடி பண்ணி வச்சதை ரெண்டும் சேர்த்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி கஞ்சி பண்ணி குடிக்கிறேன். நம்ம கஞ்சிக்குனே இந்த மாதிரி சூடாக கஞ்சிக்குனே வந்து தனியாக ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்து போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உண்மையாக யாரெல்லாம் எத்தனை சிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்கிறீங்க, சிஸ்டர் எனக்கு வெயிட் வெயிட் லாஸாக ஆக மாட்டேங்குது ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க, சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடல்ல இருக்க உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் எல்லாம் அப்படியே கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து ஒன்றே நீங்கள் மார்னிங் டிஃபனுக்காக வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் நம்ம கிரேவிங்ஸாக இருக்கும்ல, அந்த டைமில் இந்த மாதிரி வந்து செஞ்சு ஒரு ஒரு கப்பில் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூடாக சாப்பிட்டதால அந்த கிரேவிங்ஸ் வராது, வேறு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி வரகரிசி பொங்கல், அதையுமே ட்ரை பண்ணுங்கள். வரகரிசி பொங்கல் சூப்பராக இருந்தது. அது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். அதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வீடியோட மீட் பண்ணுறேன்.